மகா பெரியவா சரணம். குன்று இருக்கும் இடம் எல்லாம் குமரன் இருக்கும் இடம். அழகாக நாம் கேட்க கேட்க இனிமையாக இருக்கும். அப்பொழுது எங்கு பார்த்தாலும் எந்த குன்றை பார்த்தாலும் இதோ இந்த குமரன் இருக்கிறான் என்று நமக்கு தோன்றும் இல்லையா? அப்படி சொல்லக்கூடிய குன்றக்குடி. இந்த குன்றக்குடி அந்த மலையை சொல்லும் பொழுது அதற்கு அழகாக ஒரு புராண கதை சொல்லுவார்கள். இந்த குன்றோட சிறப்பே என்ன அப்படின்னா, மயில் போன்ற அமைப்பில் இருப்பதுதான் அப்படின்னு சொல்றாங்க. மயில் அடை காத்து படுத்திருந்த மாதிரியே கோயில் இருக்குமா. இதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, முருகனின் வாகனம் மயில் அவருடைய சாபத்தால் இங்கு இப்படி மலையாகிவிட்டதாக புராணம் சொல்கிறது அப்படி என்றும் சொல்கிறார்கள். முருகன் சபித்தாரா, இப்படி நம்ம கேள்விப்பட்டதே இல்லையே நமக்கு தோணும் இல்லையா? கண்டிப்பாக இது இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. எப்படி என்றால், அசுரர்கள் ஒரு முறை என்ன பண்றாங்களாம், முருகனின் வாகனமான மயிலை சந்திக்கிறார்களாம். அப்ப என்ன பண்றாங்களாம், பிரம்மாவின் வாகனம் அன்னமும் மகாவிஷ்ணுவின் வாகனம் கருடனும் உங்ககிட்ட வந்துச்சு, நாங்க ரெண்டு பேரும் மயிலை விட வேகமாக பறக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் அப்படின்னு எங்க கிட்ட சொன்னாங்கன்னு இவங்க போய் சொல்றாங்க. மயில் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதற்கு எந்த ஒரு கர்மமும் கிடையாது. சதா சர்வ காலமும் பணிவோடு இருக்கக்கூடியது. அதற்கு எந்த சூதுவாதமும் தெரியாது. அப்ப அது என்ன பண்ணுச்சான், இதை அப்படியே நம்பிருச்சான். நம்பிட்டு அது கண்மூடித்தனமா அதுக்கு அவ்வளவு கோபம் வந்துருச்சான். உடனே என்ன பண்ணுச்சான், பிரம்மாண்டமா ஒரு வடிவம் எடுத்து கருடன் அன்னத்தை அப்படியே விழுங்கிருச்சான். நம்மளுக்கு ஆச்சரியமா இருக்கும், எப்படி கருடன் அன்னத்தெல்லாம் மயில் விழுங்கிருச்சா அப்படின்னு. இப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இது இப்படி பண்ண உடனே எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, முருகன் கிட்ட சொல்றாங்களாம். இப்ப பிரம்மாவும் விஷ்ணுவும் முருகன் கிட்ட போய், என்னப்பா உன்னோட மயில் இப்படி பண்ணிருச்சேன்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்றாரா முருகப்பெருமான், உனக்கு ஏன் கர்வம் அப்படின்னு கோபிச்சுட்டு மயிலை மலையாக கடவது அப்படின்னு சொல்லிட்டு சபிக்கிறாராம். அப்புறமா என்ன பண்ணுவாரு, அதுக்கு முன்னாடியே அவங்களையெல்லாம் அன்னத்தையும் இந்த கருடனையும் வந்து அவர் வெளியே கொண்டு வந்துருவார் இல்லையா? கொண்டு வந்த பிறகு இந்த சாபம் கொடுக்கக்கூடிய வேலையும் நடக்கிறது. அப்பொழுது மயில் தன்னுடைய தவறை உணர்ந்ததாம். உணர்ந்தாலும் என்ன பண்ண முடியும், அதற்கு அந்த சாபத்தை அனுபவித்துத்தானே ஆக வேண்டும். அப்ப அங்க மலையாக இருந்தபடியே தவம் செய்கிறதாம். அப்ப மனம் இறங்கிய முருகன் விமோசனம் கொடுக்கிறாராம். அந்த இடம்தான் குன்றக்குடி. மயில் தவம் இருந்த எந்த தலத்தில் முருகன் எழுந்தருளினார் அப்படின்னு சொல்லிட்டு குன்றக்குடிக்கு அழகாக ஒரு புராண கதை சொல்கிறார்கள். மகா பெரியவா சரணம்.